அது ஒரு பெரிய மரமாக வர ஆரம்பிக்கும். அது மாதிரி இந்த நாமம் நம்மகிட்ட போய் உள்ளே சேர்ந்துச்சுன்னா அது ஒரு பெரிய மரமாக, அதாவது நம்ம கூடயே பகவான் வருவார். சுஜாதா பழையதாக பல தடவை சொல்லியிருக்கார், பகவான் என் கூடயே வர்ற மாதிரி தெரியுது. சில சமயம் ஒரு ஒரு நொடியில் வந்து விபத்துலேருந்து தப்பிச்சிருக்காங்க அவங்க. அது மாதிரி ஒரு தஞ்சாவூரில் லக்ஷ்மின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க வந்து சின்ன பிள்ளையில், அதாவது பால்ய விவாகம், பால்ய விவாகம் பண்ணால் அப்போ இறந்து போயிடுறார் கணவர், வயசானவர். இந்த பொண்ணு வந்து ஒரு பத்து வயசு இருக்கையில் இறந்து போயிடுறார். எல்லா வீடுகளையும் இது துக்கிரி உள்ளே வரக்கூடாதுன்றாங்க. அந்த பொண்ணு எங்கே போனாலும் வந்து என்னதுங்கன்னா காலையில் வெள்ளனா ஒரு அஞ்சு மணி வாக்கில் எழுந்திரிச்சு ஆற்றுல போய் குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்துடும். ராத்திரி ஒரு ஏழு எட்டு மணிக்கு பிறகு வெளியே போகுங்கிற பழக்கமாக வச்சுருச்சு. ஆனால் என்ன செய்யுதுன்னா தினம் வந்து ராமநாமத்தை சொல்ல ஆரம்பிக்குது. ராமநாமம் இந்த அம்மாவை பிடிச்சி போச்சு, இந்த லக்ஷ்மியை இடைவிடாமல் சொல்லிக்கிட்டே இருக்குது. இப்போ அதில் ஒரு மாற்றம் வருது. பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இறந்து போயிடுறார், இறக்குற சூழ்நிலையில் இருக்கார். ரொம்ப அந்த அம்மா என்ன சொல்லுது, என் கணவர் இறந்துட்டாருன்னு ஓன்னு கத்துது. அப்போ அந்த பிள்ளை என்ன பண்ணுது, ஓடி வந்து இந்த அம்மாட்ட சொல்லுது, இந்த லக்ஷ்மிகிட்ட, இப்படி எங்கள் அப்பா வந்து இறந்து போயிட்டதாக எங்கள் அம்மா அழுகுது, கவலைப்படாத, நான் என் சொன்ன நாமத்தில் ஒரு ஆயிரம் நாமத்தை உனக்கு கொடுக்குறேன், நீ போய் உங்கள் அம்மாட்ட சொல்லு, அம்மா வந்து இப்படி ஆயிரம் நாமம் கொடுத்துட்டாராம், அப்பா முழிச்சுக்கிடுவாருன்னு சொல்லு, அப்பா பொழைச்சிக்கிடுவாருன்னு. இதே மாதிரி இந்த பிள்ளை போய் சொல்லுது. அந்த லக்ஷ்மி என்ன செய்கிற, அந்த அம்மா என்ன செய்யுது, இப்படி லக்ஷ்மி அம்மா வந்து ஆயிரம் நாமம் கொடுத்ததா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவர் கணவர் க நெஞ்சில் வைக்கிது. அவர் எந்திரிச்சு உட்காந்துக்கிறார். இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ஊரில் ஏதாவது ஒரு விசேஷங்களுக்கு இவளை கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வீடு கிரகப்பிரவேசமாக இந்த அந்த அம்மா வரணும், ஒரு திருமணமாக இந்த அம்மா நடத்தணும், கடைசியில் திருமணம்னா இந்த அம்மா வந்து மாங்கல்யத்தை எடுத்து கொடுக்கணும். அப்படி லெவலுக்கு அந்த அம்மா வந்து பிரபல்யம் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரே காரணம், இந்த நாமத்தை இடைவிடாமல் எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் சொல்லணும். இதோட போதும். ஏன்னா மணி எட்டரை ஆயிடுச்சு. இன்னொரு அடுத்த வர்ற வியாழக்கிழமை வந்து பூஜை, வெள்ளிக்கிழமை பௌர்ணமி பூஜை, எல்லாரும் கலந்துக்கோங்க. இதோட இன்றைக்கு போதும். இன்றைக்கி யூடியூபர் உங்கள் பேர் தம்பி சொல்லுங்கள், நீங்கள் யார்? அட்வொகேட் சார் அவருக்கு ஒரு சால் இது போடுங்க. இந்தா.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழிய வாழியவே. பேர் முருகேசன், யூடியூபர். நிறைய யூடியூப்ல வந்து கோயில்களை பற்றி எழுதுறார். இன்னைக்கு திடீர்னு நம்ம கோயிலை தெரிஞ்சு வந்திருக்கார்.
ஓம் நம சிவாய போற்றி. தென்னாடுடைய சிவனையை போற்றி. எனது ஊர் வந்து சாணார்பட்டி பக்கத்தில் ஆவலிப்பட்டி. நான் ஒரு நாலரை வருஷமாக இந்த ஆன்மீக பயணத்தில் வந்து ஆன்மீகம்னா என்னன்னு எனக்கு சிறு வயசுலேருந்து சாமி கும்பிடுவோம், கோயிலுக்கு போவோம், காப்பு கட்டுவோம், பூக்குழி இறங்குவோம், தீச்சட்டிலாம் எடுப்போம். இதெல்லாம் பயணங்கள் போயிட்டு ஒரு காலகட்டத்தில் எங்கள் அம்மா வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் இறந்த ஒரு பாடு அது சூழ்நிலை வரும்போது இறைவன் வந்து நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறான்ற ஒரு மன கஷ்டத்தில் அன்னைக்கு கொஞ்ச நாளாக ஒரு நாலஞ்சு வருஷமாகவே இறைவன் மேலே அந்த ஒரு பக்தி ஈடுபாடு இல்லாமல் வீட்டிலேயே மட்டும் சாமி கும்பிட்றது, அம்மாவை மட்டும் வணங்குறது அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு மேலே வந்து இறைவன் நமக்கு மேலே பெருது பெரியவங்க இருக்காங்க, அந்த இறைவனை நம்ம மீண்டும் வணங்கணும் அப்படின்றது, கடவுள் நம்மளை எப்போவுமே கைவிட மாட்டார் அப்படின்றது அப்போ மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருந்துட்டு அந்த ஆன்மீக பணிகள் இன்னும் எப்படி அந்த ஆன்மீகம்லாம் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்ன்றது. அந்த சிவ பூஜை அப்படி முதல் கடவுளாக வந்து சிவபெருமானை சொல்லப்படுகிறோம். அந்த சிவபெருமானுடைய எப்படி அவங்களுக்கு முறைப்படியெல்லாம் ஆன்மீகம்னா என்ன அப்படிங்கும்போது ஒரு சைவத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னா சிவபெருமானுடைய அந்த வழிபாடுகளில் வந்து சிவ பூஜை பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நாலரை ஆண்டு காலமாக ஒரு கோயில் கும்பாபிஷேகம் இந்த மாதிரி கோயிலுடைய வரலாறுகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு வருஷமாக தான் இந்த கோயிலுடைய வரலாறுகள், கும்பாபிஷேகம் எப்படி, ஒவ்வொரு கோவில்கள் எப்படி, இந்த மந்திரங்கள் வேதங்கள் சம்பந்தப்பட்டது இந்த கருத்தில் ஏஎம் சன்ஸ்டாருங்கிற யூடியூப் சேனலில் வந்து நான் எடுத்து போட்டுக்கிட்டு வரேங்க. இது ஒரு என்னுடைய திண்டுக்கல் பயணங்கள் ஒரு ஆறரை வருஷமாக இந்த ஆன்மீக பயணங்கள் ஒவ்வொரு தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொரு ஆலயங்கள் சென்று இந்த ஆலயங்கள்லாம் எப்படி பழங்காலத்து ஆலயங்கள் மன்னருடைய வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் வந்து எல்லாம் கோயில்கள்லாம் இடித்து தகனம் பண்ணுவாங்க. அப்போ வந்து நம்ம நாட்டில் வந்து பிரிட்டிஷ்காரர்கள் ஏகாதிபதிகள்லாம் வந்து அப்போ பிரிட்டிஷ்கார வெள்ளைக்க வெள்ளையர்கள் வந்து சண்டை போட்டு அந்த நாட்டை வந்து கைப்பற்றுவாங்க.
சொல்லிட்டு நேரம் ஆயிடுச்சு.
இதை மாதிரிலாம் ஒரு வாழ்க்கையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏஎம் சன்ஸ்டார் அந்த யூடியூப் சேனலில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இறைவனுடைய எப்பவுமே பிரார்த்தனையாக நம்ம காலையிலே மாலையிலே பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக முக்கியமான நாள் இந்த வியாழக்கிழமை நாளில் ஐயாவுக்கு பூஜை மிக சிறப்பாக நடைபெறும். அதை கலந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாதம் இந்த பௌர்ணமி கிரிவலமும் இந்த சுவாமி வழிபாடுகளும் பண்ணுங்க. அந்த பௌர்ணமி கிரிவலத்திலே கலந்து கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
அடுத்து போற்றி அட்வொகேட்.